வணக்கம். திருப்பூர் மாவட்டம் மலைக்கோவில் ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமியினுடைய அனுகிரகத்தால் திருக்கணிதத்தினுடைய அடிப்படையிலே வருகின்ற குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 சனிக்கிழமை மாலை இரவு, அதாவது 9:42:04 சனி பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 4ஆம் பாதத்திற்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி அடைகிறார். இது வழிமுறை. திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய கணித பஞ்சாங்கம் ரெண்டு விதமாக கணிக்கும் பொழுது, திருக்கணிதம் என்பது சூரியனுடைய உதயத்திலிருந்து வரக்கூடியதான அத்தனை விதமான செல்களையும் நாம் எடுக்க வேண்டும். சந்திரமானம் என்பது பொதுவாக 6 மணிக்கு சூரிய உதயம் என்று சொல்லக்கூடிய வழியிலே இருக்கிறது. சாந்திரமானம் பஞ்சாங்கத்தினுடைய வழி, அதாவது வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கோயிலுடைய விசேஷங்கள் நடத்துவதற்கு ஏதுவாக இருக்கும். திருக்கணிதத்தினுடைய முறையாக கடைபிடிக்க வேண்டியது ஜாதகம் மட்டுமே. ஜாதக அனுசரணை, ஜாதகத்திற்கு இந்தந்த கிரகங்கள் இப்படி இருக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும்னு எந்தெந்த கிரகம் அந்த ஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் நாம ஒரு வலுவாக சொல்லலாம் எந்த பலனையும். அந்த விதத்திலே வரக்கூடிய இந்த பெயர்ச்சி இந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிற போது எல்லா ராசிக்காரர்களுக்கும் யோகம்தான். யாரும் பயப்படக்கூடாது. சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி என்று யாரும் பயப்படக்கூடாது. நாம் நமது வேலையில் இருக்கிறோம். நமது வேலை இன்னும் கொஞ்சம் முனைந்து செயல்பட வேண்டும் என்று வரக்கூடியதான ஒரு காரியமும் உழைப்பும் இருந்தால் அதிர்ஷ்டம் தன்னால் வரும். அந்த விதத்திலே நமக்கு ரிஷபம் துலாம், மிதுனம் கன்னி, கடகம் மகரம், விருச்சிகம் இந்த 7 ராசிக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும், நல்ல பலனை கொடுக்கும். sani peyarchi ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனின்னு ஒவ்வொரு சனிகளை சொல்லும் பொழுது யாரும் பயப்படக்கூடாது. அப்ப சனியினுடைய சனி கொடுக்காமல் யார் கொடுக்க போறாங்க? சனிதான் கொடுக்கக்கூடியதான கிரகம். நீ கொடு பரமேஸ்வரனே, முருகனே, விநாயகனே, எல்லாரும் நீ கொடு அப்படின்னு சனியை கேட்கும் பொழுது சனி தன்னை போல கொடுப்பார். உழைப்பு வேண்டும். நெகட்டிவ் தாட், எதிர்மறையான எண்ணங்கள் கூடுமானவரை விலக்க வேண்டும். சனி எனக்கு பார்த்து கொடப்பா அப்படின்னா கொடுப்பார்.
சனியினுடைய ஒரு பலன்கள் இந்த ஆண்டு பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறது தான் நிலை. கோளரங்கம் என்று சொல்லக்கூடியது பிளானட் ஹவுஸ். ஒரு ராசிக்கு 30 டிகிரி என்று சொல்லக்கூடியதான வழியிலே கும்பம் ராசி வரை 11 11 3 33 330 டிகிரி தாண்டி 331வது டிகிரிக்கு 15 பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 இரவு அந்த 331வது டிகிரிக்கு சஞ்சரிக்கக்கூடியது. கோளரங்கம் பார்ப்பவர்கள் அந்த 331 டிகிரிக்கு சனீஸ்வரன் வந்துட்டாரான்னு பார்க்கணும். சனி மாறலை மாறலைங்கிறதல்ல, சனி மாறுகிறார். மாறக்கூடியதான சனியினுடைய ஒரு வேகம் என்ன சொல்ல வேண்டுமானால் 13/7/2025 ஆணி 29 உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் மாதத்தில் சனி வக்கரகதி ஆகிறது. ரிவர்ஸ். பூரட்டாதி 4ஆம் பாகம் 28/11/2025 கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி அன்று இரவு 10:01 பூரட்டாதி 4 மீண்டும் வருகிறது. 14 நாட்கள் கழித்து 27/7/2026 இரவு 1:51 ரேவதி நட்சத்திரம் 2ஆம் மாதத்தில் வக்கரம் எடுக்கிறது. இது 11/12/2026 4:21 24 வினாடிகளுக்கு உத்திரட்டாதி 4 மீண்டும் வக்கரம் எடுக்கிறது. இந்த வக்கரகதி என்று சொல்லக்கூடிய காலகட்டம் 8 மாதம் 9 நாட்களுக்கு வக்கரகதியாக இருக்கக்கூடியதால் வக்கரம் என்று சொல்லபோது எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதோ அந்த ராசியினுடைய பலனே தான் சனியினுடைய பலன். இப்ப சனியினுடைய பலன் தற்காலத்துக்கு என்று சொல்லக்கூடிய வகையிலே ஏழரை சனி என்பது மகர ராசிக்காரர்களுக்கு விடுதலை, கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் இருந்த சனி 2ஆம் இடம் செல்கிறது, மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி வருகிறது, மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய ஆரம்பம், வெறிய சனி ஆரம்பம். அதே போல் இந்த 3 விதமான பலன் விரயம், ஜென்மம், சுபம், பாதம், இதனுடைய அமைப்புகள் அஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருகிறது. அடுத்து கன்னியா ராசிக்காரர்களுக்கு சில பேருக்கு சில தொல்லைகள், உடல் நலன் பாதிக்கப்படுவது.
அடுத்து யோகத்தை கொடுக்கக்கூடியதும் அதே சனி. இரண்டும் கலந்து வரக்கூடியது கன்னிராசி. அதன் பின் தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்த அஷ்டம சனி, அஷ்டமத்துல பாதி, எட்டில் பாதி நாலு, நாலாம் இட சனி இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அவை இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றம், சொந்த வீடு விட்டு வாடகை வீடு போறவர்கள் உண்டு. வாடகை வீட்டிலிருந்து சனியினுடைய யோகத்தால் சொந்த வீடு கட்டி வருபவர்கள் உண்டு. அது தனுசு ராசிக்கு ஒரு சிறப்பு. மேஷ ராசி என்று சொல்ல போனால் மேஷ ராசிக்கு சின்ன சின்ன விரயங்கள், சேதங்கள் வரும். இதில ஒரு வகை என்னவென்று சொன்னால், சனியினுடைய வட்டம் 22 வயதானவர்களுக்கான ஒரு பலனும், 52 வயதானவர்களுக்கு இன்னொரு 22 to 30 முதல் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது சுற்று என்று சொல்லக்கூடிய சனியினுடைய வட்டங்கள். அப்போ அதனுடைய காலகட்டத்துக்கு என்ன சொல்றதுன்னு கேட்டாங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு சரியில்லை அப்படிங்கிறதுல அந்த வயசு பொறுத்து வரும். முதல் சுற்று சனி வந்தவர்களுக்கு சிரமங்களை கொடுக்கும்னா நஷ்டமாகும், சேதமாகும், ஏமாற்றங்களாகும், விரயங்களாகும், தொல்லைகள் வரும், தொந்தரவு வரும், விடை காண முடியாத அது அப்படியே சந்தேகத்திலேயே ஓடும். இது முதல் ரவுண்ட் ஏற்படும். 20 வயதுக்கு கீழ்பட்டவர்கள் படிப்புகளை மந்தப்படுத்தும், தொழில் செய்ய ஆரம்பிப்பவர்கள் கொஞ்சம் தொழில் சுணக்கமாக ஓடும், கூட்டு சேர்ந்தவர்களோட ஏமாற்றங்கள் வரும். இதெல்லாம் மேஷராசிக்காரன் பிலோ 20ன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, 20 வயசுக்கு கீழ்பட்டவர்களுக்கு வரும். அடுத்து இரண்டாவது சுற்று என்று சொல்லக்கூடியது அந்த 50 52 வயதுக்கு கீழே, இந்த 32 வயது இருக்கிறவர்கள், 22 வயது இருக்கிறவர்களுக்கு ரெண்டாவது சுற்று சனி. அந்த சனி நல்ல பலன் பாதி கொடுக்கும், சில நேரம் ஏமாற்றம், சில நேரம் அதிர்ஷ்டம் கொடுக்கும், சிறப்புகளை கொடுக்கும். 52 வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு 80 வயது வரைக்குமே கணக்கு பண்ணலாம். மூணாவது சுற்று அது எதுவும் பாதிக்கக்கூடியதான அமைப்புகள் இல்லை. சனி ஆண்டவனே, சனைச்சரனே, என்னை கொஞ்சம் பார்த்துக்கொள் என்று சொல்லும் பொழுது சனீஸ்வரன் நம்மளை பார்த்துக்கொள்வார். மூணாவது ரவுண்டு இருக்கிறவர்களுக்கு மேஷ ராசிக்காரர்கள் பயப்பட வேண்டியதான அவசியம் இல்லை, அச்சப்பட வேண்டியது. அடுத்து ரிஷபராசிக்காரர்கள் சிறப்பான யோகம், சிறப்பான வாழ்வு.
ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி 9 10க்கு அதிபதியாக இருக்கப்பட்டிருக்கக்கூடிய சனியினுடைய ஆதிக்கம் 11ஆம் இடத்திலிருந்து வருவதால் நல்ல யோகம் ரிஷபராசிக்கர். எந்த நிலையானவர்களும், சின்ன குழந்தையா இருந்தாலும், மீடியமா இருந்தாலும், இளைஞராக இருந்தாலும், வாலிபராக இருந்தாலும், வயதானவராக இருந்தாலும் யோகத்தை கொடுக்கக்கூடியது சனி ரிஷபராசி. மிதுன ராசிக்கு தொல்லைகள் தொந்தரவுகள் இருந்து வந்தது. உடல்நிலை கோளாறுகளாம் இருந்து யோகத்தை கொடுக்கிறது மிதுன ராசி. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி, அதனுடைய தன்மை விலகி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றங்கள், நல்ல யோகங்கள், சிந்தித்து செயல்படக்கூடியதான ஒரு வாய்ப்பு. இது செய்யறமே நல்லா இருக்குமா, ஒரு கூட்டத்துக்குள்ள ஒரு சத்தம் போடுறமே அது நல்லா இருக்குமா அப்படிங்கிறது. அதை விட சிந்தித்து செயல்படக்கூடியதான ஒரு தன்மையும் அறிவு பொலிவும் சிறக்கும். அடுத்து சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பம். எல்லா விஷயத்திலும் கவனமாக இருங்கள். பொருளாதார விஷயம், தொழில் விஷயம், நண்பர்களோடு பழகுவது, வியாபாரத்தினுடைய ஒரு தன்மை, வியாபாரத்தில் மற்றவர்களை ஏமாற்றாமல் இவர்கள் நடக்க வேண்டும், நன்றியுடன் நடக்க வேண்டும். உறவினர்களிடம் பந்தங்கள் சொந்தங்கள் எல்லாமே சேர்ந்து வரக்கூடியதான ஒரு காலகட்டம் இந்த சிம்மராசிக்காரர்களுடைய வாயிலே இருக்கிறது, அவர்களுடைய பேச்சிலே இருக்கிறது. கனிவாக பேசினால் அஷ்டம சனி இவர்களுக்கு யோகத்தை தரும். கன்னிராசிக்காரர்கள் இதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி. குழப்பத்தில் மட்டும் அவர்கள் வெற்றி பெறுவதாக நினைப்பார்கள். ஆனால் குழப்பம் அவர்களை தோல்விக்கு கொண்டு வரும். குழப்பாமல் எடுத்தேன் ஜெயித்தேன் என்று இருக்கும் வரை அவர்களுக்கு பாதிப்பில்லை கன்னிராசிக்காரர்கள். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இருந்தால் அவர்களுக்கு தொல்லையும் வரும், தொந்தரவும் வரும். விநாயகரை வழிபட நன்மைகளே நடக்கும். துலாம் ராசிக்காரர்கள் ஆறாம் இட சனி என்று சொல்லுகிற பொழுது வராத பணம் வரும். கடன் வாங்கலாம், சீக்கிரம் அடைக்கலாம். தொழில் முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும். சொந்த பந்தங்கள் நல்ல ஒரு சிறப்பு இருக்கும். குரு 9ஆம் இடம் மாறக்கூடியதான இந்த துலா ராசிக்காரர்களுக்கு நல்ல விதமான யோகம், சுபகாரியங்களாக நடக்கிறதுக்குண்டான நல்ல வாய்ப்புகள் பெருகும். எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி என்று இருக்கக்கூடிய ராசிகளிலே துலாம் ராசி மிகச்சிறந்தது, நன்மை அதிகம். விருச்சிக ராசி நாலாம் இட சனி என்று சொல்லக்கூடிய அர்த்த ஆட்டம சனியிலிருந்து விடுபடக்கூடிய இவர்களுக்கு வரக்கூடிய கார்த்திகை மாதத்திலிருந்து எல்லா விதமான சிறப்பும் நடக்கும். குழந்தை குட்டிக்கு நல்லா இருக்கும், மனைவி ஒத்து போகக்கூடியதான ஒரு அமைப்புகள் வரும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்ளாமைன்னு சொல்லி சொல்லக்கூடியது, எதெடுத்தாலும் இவர்கள் எதிர்மறையாக பேசக்கூடியது, கெட்டதையே நினைக்கக்கூடியதாக இருந்த 2.5 ஆண்டுகள் இருந்த இவர்களுக்கு இனி மாறக்கூடிய சனி நல்ல புத்தி கொடுக்கும், நல்ல யோஜனை கொடுக்கும். இரவு நேர பிரயாணங்களால் இவர்களுக்கு தொல்லை உண்டு. அது மட்டும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பிரயாணம் யாரோ ஓட்டும் போது இவர்கள் அமர்ந்து செல்லலாம். இவர்களாக ஓட்டும் பொழுது செல்ஃப் டிரைவிங் இவங்களுக்கு ஆக்சிடென்ட் கண்டிப்பாக வரும். அதனால கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்ல ரொம்ப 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 இது வாகன விஷயத்தில் மட்டுமே. தனுசு ராசிக்காரர்கள் நாலாம் இடமான அர்த்த அஷ்டமச்சனி என்று சொல்லக்கூடிய தனுசனுடைய ஒரு பலன் ஏழாம் பாக குரு இருக்கிறது, காப்பாற்றுவார் என்று எண்ணினால் ஒரு கிரகம். அப்படி சனியினுடைய பார்வை மீனத்திலிருந்து 10ஆம் இடமான பார்வை வரக்கூடியதான ஒரு காலகட்டம். நல்ல நடக்கும், செலவும் இருக்கும், பெரிய செலவுகள் வரும், சமாளிக்கக்கூடியதான ஒரு திறமை வரும். ஓடிட்டே இருக்கலாம், எங்கெங்க ஓடணுமோ அங்கெல்லாம் ஓடலாம், சிறப்பு கொடுக்கும். ஒரு நிமிடம் ஓய்ந்திருந்தால் 9 நிமிடம் உங்களுக்கு வேலை வரும். ஆகையினால் ஓயாமல் இருங்கள். ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்தில் ஓய்வெடுங்கள். சாப்பிடக்கூடிய நேரத்தில் நேரத்தில் சாப்பிடுங்கள். Time to feed. எந்தெந்த காரியம் எப்பப்ப பண்ணலாங்க கூடியது அந்த திட்டங்கள் இருக்கும் வரைக்கும் உங்களுக்கு நல்லது. இந்த நிகழ்ச்சி நிரல் போடாமல் சௌகரியத்துக்கு நீங்க எங்க வேணாலும் போறது வர்றது இருந்ததுன்னா ஏகப்பட்ட நட்டங்கள், தொல்லைகள் இதெல்லாம் காக்க வைக்கக்கூடியவன் இந்த சனீஸ்வர பகவான். அடுத்து வரக்கூடிய மகர ராசி. மகர ராசிக்கு இவ்வளவு நாளாக இருந்தது அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடலாம். மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பு உண்டு. எதிலும் மகரத்தில் இருப்பார்கள். எதையும் ஜெயிக்கலாம் என்று சும்மாகவே ஆடக்கூடிய மகராசர்கள், மகராசிகள். இந்த காலகட்டத்தில் சனியினுடைய ஒரு பயிற்சியால் ஏழரை சனியும் முடிந்து விடுதலை கொடுக்கிறது. மக்கர சனியெல்லாம் பாதிக்கக்கூடியதான அமைப்பில் இல்லை. மகரத்துக்கு சனி அதிபதி. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரனே சனி, நீயே பாதிக்கிறே அப்படின்னு பாதிச்சதும் உண்டு. அவரவர் ஜாதகத்தில் சனியினுடைய பலன் யோகனா இருந்து யோகம், பாவனா இருந்து பாவி இருந்தால் யோகம். நாலாம் திசை சனி திசை இதெல்லாம் ஜாஸ்தியா பாதிக்கக்கூடியதுன்னு ஒரு வாய்ப்பு இல்லை. ஜாதகத்தினுடைய அடிப்படையிலே நாலாம் திசை சனி திசை மாரகாதிபதி சனியா இருந்தால், மாரகாதிபதி வலுத்தும் பலம் பெற்றிருந்தாலும் மாரகம் கொடார் என்று சொல்லக்கூடியதான ஒரு வாய்ப்பு. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சனியினுடைய யோகம் வலிமையாக இருக்கும். மற்றவர்களை ஏமாற்ற வேண்டாம், நீங்களும் ஏமாறாமல் இருங்கள். எதையும் முடிவாக செய்து எதுக்கும் ஒரு முடிவெடுத்து அந்த முடிவை ஒரு சிறப்புடன் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் செயல்படுங்கள். வெற்றி உங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. கும்பராசிக்காரர்கள் 2.5 ஆண்டு, மீண்டும் 2.5 ஆண்டு ஜென்மராசி. அதிகார தோரணையில் இருக்கிறவர்களுக்கு இந்த ஏழரை சனியினுடைய சுப சனி யோகத்தை கொடுக்கும்.
ஜென்மசனியாயிருந்து இன்று சுபசனியாக பதவி உயர்வு கொடுத்திருக்கிறார். அதிலிருந்து நீங்கள் எதையும் சாதிக்கலாம். உறுதியான மனம், தான பலம், தர்ம பலம், மற்றவர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருப்பது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கும். கும்பராசிக்காரர்கள் எதையும் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு இருக்க மாட்டாங்க. செய்வதை சரியாக செய்வார்கள், செய்யக்கூடாததை விட்டு விடுவார்கள், வேண்டாங்கிறத விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு மன உறுதி உள்ளவர்கள் யாரு? கும்பராசிக்காரர். ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் சுய தொழில் பண்றவங்களா இருந்தாலும் அடிமையா இருக்கிறவர்களும் எல்லாருக்கும் சிறப்புகளை கொடுக்கக்கூடியது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல அமைப்பு. மீனராசிக்காரர்கள் தற்போது ஜென்மச்சனி வந்திருக்கிறது. நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். முதல் சுற்றில் இருப்பவர்கள் கூடுமானவரை மிக கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாம் சுற்று 39 40 வயசு வரைக்கும், 32 39க்குள் இருக்கக்கூடிய அந்த வயசுக்காரர்கள் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கிரயங்கள் பண்ணலாம், இடம் வாங்கலாம், கட்டடங்கள் கட்டலாம். செலவு பஞ்சமே இல்லை. வரவு குறைவா இருந்தாலும் அதை சாதிக்கக்கூடியதான ஒரு தன்மை நிறைந்த ஒரு மனதோடு இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும் மீன ராசிக்காரர்கள். அத்தனை ராசிக்காரர்களும் தினமும் ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி, அர்த்த அஷ்டம சனி நடப்பவர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த காயத்ரி ஜபத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை கோயிலுக்கு போகணும் அப்படின்னு இந்த ராசிக்காரர்கள் கும்பம், மீனம், மேஷம், சிம்மம், தனுசு இந்த ராசிக்காரர்களுக்கு தினமும் சனிக்கிழமை தான். சனிக்கிழமை கோயிலுக்கு போகணும், சாமி தரிசனம் பண்ணணும், நல்லெண்ணெய் தீபம் ஏத்தணும், எள்ளு விளக்கேத்தணும். அது சாதம் பண்ணக்கூடியது கொஞ்சம் எள்ளு வறுத்து தூவிட்டு சனிக்கிழமை நீங்க வீட்டிலேயே காகத்துக்கு சாதம் வைக்கலாம். யாரெல்லாம் பெற்றோர்களுக்கு மாதம் ஒரு முறை இந்த தர்ப்பணம், திவசம், வருஷத்துக்கு உண்டான திவசம் பண்றது, திதி பண்றது, மாசம் மாசம் அமாவாசைக்கு தர்ப்பணம் பண்றது, இதுக்கெல்லாம் பண்ற வரைக்கும் எந்த கிரகமும் நம்மளை எதுவும் பண்ணாது. சூரியன், சந்திரன், செவ்வா, புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, அது மாந்தியா இருக்கட்டும், நெட்டியனா இருக்கட்டும், எது எதுவாக இருக்கட்டும், எதுவும் இறைவனை வணங்கும் வரை இவர்களெல்லாம் தள்ளி நிற்பார்கள். இவர்களுக்கு செய்ய வேண்டியதை அப்பப்போது செய்ய வேண்டும். சனைசரன் என்று சொல்லும்போது சனீஸ்வரனுடைய மந்திரம் சொல்லுங்கள். தினமும் வீட்லேயே சொல்லலாம். வீட்டில் சாமி படம் ஒரு விளக்கத்துக்கு 2 ஊதுபத்தி பற்ற வைங்க, 2 வாழைப்பழத்தை வைங்க, இல்லை பேரிச்சம்பழமா அதை வைங்க. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தன்னமாமி சனைச்சரம். சனீஸ்வரம் அல்ல, சனி ஈஸ்வரனும் அல்ல, சனைச்சரம். சனைச்சராய வித்மஹே சூரியபுத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். சனைச்சராய தீமஹி சூரியபுத்திராய தீமஹி தன்னோ மந்திர பிரச்சோதயாத். தினம் 12 தடவை சொல்லுங்க, 3 தடவையா சொல்லுங்க. சனிக்கிழமைக்கு ஒரு 12 தடவை சொல்லுங்க. சனியும் பாதிக்க மாட்டார், ராகுவும் பாதிக்க மாட்டார், கேதுவும் பாதிக்க மாட்டார். அதிதேவதை பிரதி தேவதைகளை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். இந்த சனி அனைவருக்கும், உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நலம் தர வேண்டும் என்று நானும் ஆண்டவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.